veg kurma செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ரொம்ப ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான டிஃபன் அண்ட் சாப்பாட்டுக்கும் சேர்த்து ஒரு சூப்பர் வெஜ் குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள், அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் ஒரு சூப்பரான வெஜ் குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வெஜ் குருமாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு 3 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு ஹோல் ஸ்பைசஸ் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸில் 4 வெங்காயம் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ அதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ இது கூடவே வந்து ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும். ஸோ வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ தக்காளி வந்து நல்லா குழையட்டும். அப்போ தான் வந்து நமக்கு இந்த குருமா வந்து டேஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ தக்காளி வந்து நல்லா குழஞ்சிச்சு. உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகளை வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இது கூட வந்து மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ சிக்கன் மசாலா வந்து சேர்க்குறப்ப ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே வந்து சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். 2 ஸ்பூன் அளவு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க.
அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு நிமிஷம் போல் அப்படியே வதங்க விட்டுட்டு தேவையான அளவு தண்ணீர் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். ஸோ தேவையான அளவு உப்பு வந்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. காய்கறியும் வந்து நல்லா வெந்துருச்சு. 10 பீஸ் தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு உடச்சக்கடலை சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு கசகசா வந்து சேர்த்துக்கோங்க. இதில் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பொட்டுக்கடலை வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 10 முந்திரியை வந்து நல்லா ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து குழம்பு வந்து நமக்கு நல்லா திக்னஸாக கிடைக்கும். ஸோ இப்போ அதை வாங்க அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து குழம்புக்குள்ளே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 2 மினிட்ஸ் குழம்பு நல்லா கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி வந்து தூவிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய வெஜ் குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பர் அண்ட் சுவையான வெஜ் குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் வந்திருக்கு. ஸோ உங்கள் வீட்டில் இந்த குருமாவை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த குருமா வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தின்னு சாதத்துக்கு கூட ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த குருமா வந்து நீங்கள் காலையிலே வச்சிட்டிங்கன்னா காலைல டிஃபன், அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாட்டுக்கும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. Thanks for வாட்சிங். Bye bye.